ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இது உங்களுக்கான இன்றைய கவிதை. உங்க மனசுக்கு பிடிச்சவங்கள ரொம்ப மிஸ் பண்றீங்களா? அப்ப இதை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் கேளுங்க. கேட்டுட்டு இதை உங்க மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு இதை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கவிதை. உன்னை நினைத்து ஏங்குகின்ற மனம் உண்டு, அதை கூட கண்டு கொள்ளாத தூரத்தில் நீ உள்ளாய். தொலைபேசியின் வழியிலாக தினம் தினம் உன் முகத்தை பார்க்கிறேன். அதில் கிடைக்கும் சுவாசத்தை மட்டும் நான் உணர்ந்து கொண்டு இன்று வரை நான் உயிர் வாழ்கிறேன். உன் மின்னஞ்சலில் வரும் உன் வார்த்தைகளுக்காக அதை தொடும் நேரமெல்லாம் உன் கையோடு தொடுகின்ற ஒரு உணர்வு என்னுள் உண்டு. தொலைதூரத்தில் நீ இருக்கிறாய், என்னை உன் அருகில் கொண்டு வருவதோ உன் நினைவுகள் மட்டும்தான். காதலியே, என்னை மன்னித்து விடு. முதலில் உன் நிழலை கூட பிரிய மாட்டேன் என்று சொன்னேன். இன்று உன்னையே நான் பிரிந்திருக்கும் நிலையில் நான் உள்ளேன். அதற்காக நான் ஒரு மன்னிப்பு கேட்கிறேன். காதலியே, உன்னால் தான் நான் இன்று செத்து செத்து பிழைக்கிறேன். வெயிலின் வெப்பம் நாளெல்லாம் உண்டு, அதன் தாக்கமோ இரவுதான் தெரியும். அதுபோல்தான் பகலெல்லாம் உன் நினைவு உண்டு, ஆனால் உன் பிரிவின் தாக்கமோ இரவுதான் என்னை கொல்கிறது. மீண்டும் உயிர்ப்பிக்கிறேன் காலையில். இப்படித்தான் நான் தினமும் வாழ்கிறேன் உன்னை நினைத்து. உன் வருகைக்காக ஏங்கிக் கொண்டு இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் கேலண்டரில் தேதி பார்த்து கிழிக்கிறேன். நீ மைல் கணக்கான தூரத்தில் உள்ளாய், ஆனால் நீ விடும் மூச்சு காற்று மட்டும் இந்த காற்றில் கலந்து என்னை வந்து சேர்கிறது என்ற நம்பிக்கையில் நான் தினமும் சுவாசித்துக் கொள்கிறேன் அதை. உனக்கும் எனக்கும் இடையில் இந்த மூச்சுக்காற்று தான் பாலமாக உள்ளது. என் உணர்வை அங்கு கொண்டு வந்து சேர்க்கவும் உன் உணர்வை எனக்கு வந்து சேர்க்கவும் அஞ்சலாக மாறிக்கொண்டிருக்கிறது. நீ தூரத்தில் இருப்பது தவிர்க்க முடியாத ஒன்றுதான். ஆனால் உன் காதலால் நேரம், இடம், காலை, மாலை என்று எல்லாமே நிழலாக மாறிவிட்டது. வெறும் கனவாக இருக்கிறது. என் உயிரின் அர்த்தமே நீயும் நானும் ஒன்று சேருகின்ற நாள். அந்த நாளுக்காக ஏங்குகிறது என் மனம். எப்போது வரும் என்று தவிக்கிறேன். அந்த நாள் வரும் நாள்தான் என் உயிருக்கான அர்த்தமே உண்டாகிறது என்று நம்புகிறேன். நாம் இருவருக்கும் நகரம் மாறினாலும் நெஞ்சமும் நினைவும் மட்டுமே நம்மிடமே தங்கிக் கொள்கிறது. உன் பெயரை சொல்லும் கானம் கூட இந்த மௌனத்தை உடைத்து இசையாக மாறுகிறது.
அந்த வானத்தில் தெரிகின்ற கடைசி நட்சத்திரம் போல் தொலைவில் தான் தெரிகிறது உன் கண்களின் ஒளி. ஆனால் மறந்து விடாதே, தொலைவில் இருந்தும் எனக்கு வழிகாட்டியாக இருப்பது உன் கண்களின் ஒளிதான். எங்கிருந்தாலும் எனக்கு வழிகாட்டிய இருப்பவளே நீதான். கனவுகளின் வழியாக உன்னை என்னிடம் கொண்டு வந்து சேர்த்த இரவுக்கு நான் நன்றி சொல்கிறேன். தூரத்தையும் தாண்டி உன் குரல் என் பக்கத்தில் கேட்கும். அப்போதுதான் என் இதயத்தின் உணர்ச்சியை மீண்டும் யாரோ தட்டி எழுப்புவது போல் உன் உணர்வும் தொடரும். அதற்காக அந்த இரவுக்கு நான் சொல்லும் வார்த்தை நன்றி. என் உயிர் காதலியே, கொஞ்சம் பொறுத்துக்கொள். அரை மனது நான், அரை மனது நீ. என்றாவது ஒரு நாள் உன் கைகோர்த்து இரு தோள்களும் உரச, இரண்டு பேரின் கால் தடமும் ஒன்றாய் பதிய, வானம் ஒளித்திட உன் குரல் என் அருகில் கேட்க, ஒரு நாள் தூரம் என்பதை துரத்தி அடிக்க அதுவே ஒரு கதையாய் என்னால் எழுத முடியும். அந்த நாள் வரை உன்னை நினைத்து என் மனக்கனவுக்குள் வாழ்ந்து கொள்கிறேன். கொஞ்சம் பொறுத்திடு, அந்த நாள் வந்துவிடட்டும். தூரத்தை கூட வெறும் கதையாக மாற்றி விடுகிறேன். மொத்தத்தில் நான் சொல்ல வேண்டுமானால், இது தவிப்பா, பிரிவா, உன் மீது கொண்ட பித்தா என்று தெரியாமல் புலம்புகிறேன். இதற்கு விடை புதிராக உள்ளது. ஒரு நாள் இந்த புதிருக்கு விடை பிறக்கும் என்ற நம்பிக்கையில் தொலைவில் இருந்து உன்னை ரசிக்கும் ஒரு ரசிகனாய் இன்று ஏக்கத்தோடு உன்னை பார்க்கிறேன். தொலைவில் தான் நீ இருக்கிறாய், ஆனால் உன் நினைவும் உன் காதலும் என்னிடமே உள்ளது. உனக்கும் எனக்கும் தூரத்தை இணைக்க நம் காதல் ஒரு பாலமாய் என்றென்றும் இருக்கும். அதன் நம்பிக்கையில் நானும் நீயும் உயிர் வாழ்கிறோம்.
இந்த கவிதை பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே லைக் பண்ணிருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை டிங்குன்னு அடிச்சிருங்க. அப்பதான் நம்ம சேனலுக்கு போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இதோட நான் கிளம்புறேன். டிங் டிங்.